அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த நாளில் நமக்கு காலை பத்து மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து கார்த்திகை மாதத்தினுடைய அமாவாசை திதியானது தொடங்கிருச்சுங்க. இது நாளை மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த விசேஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மொத்தம் நாலு நம்ம சேனலில் வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட இரும்பு பொருளை தண்ணீரில் போட்டுட்டு தூங்குங்க. இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும்னு சொல்லி இருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். இன்னும் நைட்டுக்குள்ளார நாலு இடத்துல வந்துட்டு கல்லுப்பு வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்று மாலை நாலு மணிலேருந்து இரவு ஏழு மணிக்குள்ளே நிலைவாசலை ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இதன் மூலமாக நம்ம குடும்பத்துக்கே ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசியை பெறுவதற்காக பத்து தனியா விதைகளை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இது நம்ம கையில் இனி பணம் இல்லையே தங்கலையே அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து எப்போதுமே ஏற்படுத்தாது, ஏதாவது ஒரு வகையிலேருந்து பண வரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த நாலு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது கண் திருஷ்டியும் வந்து சொல்லலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால தான் நமக்கே தெரியாமல் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்தியை நீக்குவதற்காக வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் மாதம் தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் திருஷ்டி எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வீண் விரைய செலவுகள் வந்துட்டே இருக்குது, அடிக்கடி கீழே விழுறாங்க குழந்தைங்க, அல்லது வந்து ஏதாவது உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்குது, தொழில் வந்து நஷ்டமாகுது, நம்ம நல்லா டாப்பில் போயிட்டு இருந்தாலே இப்போ திடீர்னு அப்படியே தரை மட்டத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் காரணம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கே தெரியாமல் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்கள் தான். அது வந்து பிறருடைய அந்த ஏக்க பார்வையிலையும் வரும், அதே போல் வந்து பொறாமையினாலையும் வரும். ஏக்க பார்வைனா அடே இவங்க நல்லா இருக்காங்களே, நம்மளால் அப்படி இருக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஏக்க பெருமூச்சு. பொறாமை அப்படிங்கிறது இவங்க எப்படி எப்படி நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. சரிங்களா? மொத்தத்தில் என்ன மாதிரி நினச்சாலும் அது வந்து ஒரு எதிர்மறையாற்றலாக தான் நம்ம மேலே வந்து படும். சரிங்களா? அதனால் நம்மையும் நம்ம வீட்டையும் நம்ம குழந்தைங்களையும் பாதுகாக்கும் கவசமாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நிச்சயமாக அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும். இனி வாழ்க்கையில் தடைப்பட்ட எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து கருப்பு நிறம் தான் வந்து பயன்படுத்தணும். அடுத்து கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கல்லுப்புக்கு இயற்கையாகவே இந்த எதிர்மறை சக்திகளை துரத்தி அடிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. சாதாரண நாளில் கல்லுப்பு வச்சு பரிகாரம் செஞ்சாலே பலன் கொடுத்துரும். அதுவும் அமாவாசை நாளில் கல்லுப்பு பரிகாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு புதுசாக வாங்கினதுலேருந்ததே எடுத்துக்கணுன்ட்டு இல்லை, சமையலறையில் இருக்கிறதே தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் வந்து போடணும். அப்படி பேப்பரில் போடுறதுக்கு முன்னாடி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, பவர்ஃபுல்லான நெகட்டிவிட்டி ரிமூவல் சிம்பிள் இது. இதை வந்துட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக அந்த கருப்பு நிற பேனாவை பயன்படுத்தி வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் தாராளமாக அந்த சிம்பிள் மேலே கல்லுப்பு வந்து போட்டுடலாம். சரிங்களா? அடுத்து இன்னொரு ரெண்டு பொருள் மட்டும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகுக்கு கஷ்டம், கவலை, எதிர்மறை சக்தி எல்லாத்தையுமே துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி உண்டு. சரிங்களா? இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மிளகையே ஒரு நாலுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நாலு மிளகும் நம்ம நான்கு திசைகள்லேருந்தும் பாதிப்புக்குள்ளாக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தவிடுபடியாக்கிரும். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு துளி அளவுக்கு கடுகு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இது பணவரவு பரிகாரத்திலாகட்டும், துஷ்ட சக்திகள் நீக்குவதிலாகட்டும் முதன்மையான இடத்தை பிடிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். வெண்கடுகு இருந்துச்சுன்னா வெண்கடுகு வந்து பயன்படுத்திக்கலாம். வெண்கடுகு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சமையலறையில் பயன்படுத்துகிற அந்த கருப்பு கடுகையை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட போதும். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டோம், அதில் அந்த சிம்பிள் வரைஞ்சிட்டோம், அதுக்கு மேலே கல்லுப்பு போட்டிருக்கோம், அது கூட நாலே நாலு மிளகு, கொஞ்சம் கடுகு, இது மட்டும் போட்டோம். இப்போ இதை பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, கணவர் எல்லாரையும் கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சுருங்க. இல்லைன்னா கார் பார்க்கிங் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த போர்ட்டிகோவில் கூட அவங்கள வந்துட்டு உட்கார வைக்கலாம் அல்லது நிற்க வைக்கலாம். அவங்க வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும், நீங்கள் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த பொருட்களை வந்து வச்சுக்கோங்க. இப்போ அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை, இந்த மாதிரி வந்து சுற்றிருங்க. சுற்றிட்டு இப்போ அவங்களுடைய தலையிலேருந்து லைட்டாக ஒவ்வொரு முடியும் பிடிச்சி இழுங்க. ஒரு சில்லுன்னு உணர்வு வந்துச்சு அப்படின்னா கூட போதும், வேரோட பிடுங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துருங்க. அதன் பிறகு அவங்கள லைட்டாக வந்து துப்ப சொல்லுங்கள். துப்புனதுக்கப்புறம் அவங்கள எந்திரிச்சு போய் கை காலில் உதறிக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் முகம் கை காலில் கழுவிக்கிறதும் நல்லது தான். இப்போ நீங்கள் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே அதே மாதிரி இடது கையில் வச்சுட்டே வந்து சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் முடியை நீங்கள் லைட்டாக பிடிச்சி இழுக்காமல் கொஞ்சம் நல்லாவே பிடிச்சி இழுங்க. ஒரு முடியாவது கையோடு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருடைய துஷ்ட சக்தியும் நாம் தான் வந்து நீக்கியிருக்கோம். சரிங்களா? அதனால் நாம் இன்னும் கொஞ்சம் பவராக பண்ணிக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா இந்த சிம்பிள்லாம் வரைஞ்சி இந்த பேப்பரை மடித்து வச்சோம் இல்லையா, இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்து காட்டிட்டு வரலாம். கிச்சனு, டைனிங் ஹாலு, பெட்ரூமு எல்லா பக்கமும் காட்டிட்டு அதன் பிறகு கூட நீங்கள் உங்கள் குழந்தைங்களையும் கணவரையும் உட்கார வச்சு சுற்றலாம். இதன் மூலமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான துஷ்ட சக்திகளுமே நீங்கும். சரிங்களா? அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து பண்ணுறதுனா தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். இப்போ உங்களுக்கும் வந்து சுற்றி முடிச்சாச்சு, முடியும் இழுத்தாச்சு. அதன் பிறகு நீங்களும் அதை வந்து துப்பிட்டு இப்போ இதை நீங்கள் ரெண்டு விதமாக டிஸ்போஸ் பண்ணலாம். ஒன்று வந்து நிறைய பேப்பர்ஸை வச்சோ இல்லை கற்பூரம் வச்சோ இதை வந்துட்டு நீங்கள் எரிச்சிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எரித்து இதை வந்து அப்புறப்படுத்தலாம். இல்லைனா நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது புதர் போன்ற இடத்துல தூக்கி வீசிட்டும் வரலாம். ஒரு சில பரிகாரங்களுக்கு கண்டிப்பாக எரிக்கணும்னு சொல்லுவேன். ஒரு சிலதுக்கு வந்துட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சால் போதும்னு சொல்லுவேன். இது வந்து எந்த மாதிரி வேணால் பண்ணலாம். நம்ம எரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா எரிக்கலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம். சரிங்களா? ஆனால் நைட்டே வந்து இது நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது. தூக்கி போட்டுட்டு இப்போ நீங்கள் வந்துடுங்க. வந்த உடனே வெளியிலேயே பைப் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய முகம் கை கால்லாம் அங்கேயே கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. இல்லைங்க அந்த மாதிரிலாம் வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்ததும் மொதல் வேலையாக உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது நல்லது. பரிகாரம்னு பார்க்கும்போது இது எளிமையான பரிகாரம் தான். ஏன்னா நம்முடைய அம்மா பாட்டி எல்லாமே இது மாதிரி உப்பு பரிகாரம் வந்து நமக்கு செஞ்சுருப்பாங்க. ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக நம்ம இந்த சிம்பிள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். சரிங்களா? அதனால் இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செய்யலை அப்படின்னாலும் கூட சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். நாளையிலேருந்தே ஏதாவது ஒரு நல்ல செய்தி காதுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு தடைப்பட்ட விஷயம் டக்குன்னு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.